வணக்கம், வாழ்க வளமுடன். த்ரீ இடியட்ங்கிற ஒரு ஹிந்தி படத்தில் அமீர்கான் க ஆசிரியராக இருக்கிற அந்த வைரஸுங்கிறவர் ஒரு பேனா வச்சுருப்பார். இந்த பேனா ரொம்ப இம்பார்ட்டன்ட் பேனா, இது இது விண்வெளிக்கு போனால் கூட இந்த பேனாவால் எழுதலாம்னு சொல்லுவார். ஸோ அதுக்கு அமீர்கான் ரொம்ப கூலாக சொல்லுவார், அதுக்கு ஏன் பேனாவை எடுத்துகிட்டு போகணும், பென்சில் எடுத்துகிட்டு போனால் எழுதிட்டு போகலாமே ன்னு சொல்லிட்டு. இது இந்த மாற்றி யோசிக்கும் ஒரு தன்மை. ரொம்ப பெரிய காம்ப்ளிகேட்டடான ஒரு விஷயத்துக்கு ரொம்ப ஈஸியான சொல்யூஷன் இருக்கும். அந்த மாதிரி விண்வெளிக்கு போகக்கூடியவர்கள் அவங்க மோஷன் எப்படி போவாங்க, அதாவது காலை கடன்களை எப்படி முடிப்பார்கள் ன்னு ஒரு கேள்வி எழுப்பி அதுக்கான விடையை தேடணும்னா, ஏன்னா இதெல்லாம் குழந்தைங்க உங்கள்கிட்ட கேட்பாங்க, ஆ அதெல்லாம் சும்மா என்ன நீங்கள் பதில் சொல்லிட்டு போயிட்டுருப்பீங்க. கொஞ்சம் விளக்கமான பதில் என்ன பார்த்தோம்னா, புவி ஈர்ப்பு சக்தி இல்லாததால் எதுவுமே கீழ் நோக்கி பயணிக்காமல் அத்தனையும் அந்தரத்தில் மிதக்கும். விண்வெளி வீரரே சீட் பெல்ட் போட்டுக்கொண்டு தான் தன்னிடத்தில் உட்கார முடியும் என்பது நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆரம்ப காலங்களில் பாலித்தீன் பைகளில் செல்லோட்டை போட்டு விண்வெளி வீரர் தன் பின்னால் ஒட்டி கொள்ள வேண்டியிருந்தது. அதை செய்து முடிப்பதற்குள் ரொம்ப தர்ம சங்கடமாக போய்விடுகிறது என்று அவர்கள் முறையிட்டதால் பிறகு புது சிஸ்டம் கண்டுபிடித்தார்கள். வாக்குவம் கிளீனர் மாதிரி காற்றினால் ஃப்ளஷ் செய்யும் முறை. எல்லாமே தனியாக உறிஞ்சப்பட்டு ஒரு பைக்குள் அடைக்கலமாகிவிடும். நோ வாட்டர். கீழே பூமிக்கு வந்த பிறகு பையோடு தூக்கி எறிந்து விடுவார்கள். நம்பர் ஒன்றுக்கும் அங்கே, அதாவது யூரின் போகிறதுக்கும் அங்கே பொருத்தி கொள்ள தனி டியூப் உண்டு. மொத்தத்தில் கொஞ்சம் கஷ்டம்தான் இது. கண்டதை சாப்பிட்டு வாந்தி பேதி வர வைத்துக் கொள்பவர்களுக்கு எல்லாம் விண்வெளி பயணம் ஒத்து வராது. அது என்ன காலை கடன் ஒரு பசங்க கேட்டாங்கன்னா, விண்வெளிக்கு போய்விட்டால் அவங்களுக்கு காலையும் கிடையாது மாலையும் கிடையாது. ஸோ இதுதான் சயின்ஸ். அதனால் பிள்ளைகளுக்கு இந்த மாதிரியான விஷயத்த அடுத்த முறை ஒரு விண்வெளி பயணம் பற்றி நியூஸில் ஓடிட்டு இருக்கும்போது அதை பற்றி நீங்களே ஒரு கேள்வி கேட்டு அதை பிள்ளைகள்கிட்டருந்து பதில் யோசிக்க சொல்லி அது எப்படிங்கிறத உருவாக்குனா யாருக்கு தெரியும், எதிர்காலத்தில் ஒரு விஞ்ஞானி கூட உருவாகலாம். வாழ்க வளமுடன்.